ஒவ்வொரு முறை அமெரிக்க அதிபராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பல தசாப்தங்களாக அவர்கள் முன்னிருக்கும் ஒரு மிகப்பெரிய சவால் இரானுடனான உறவை எப்படி கையாள்வது என்பதுதான். அதே போல அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார் என்று உலகமே உற்று நோக்கி இருந்தாலும் அதை இன்னும் உன்னிப்பாக கவனித்த நாடு இரான். ஏனென்றால் வெள்ளை மாளிகையில் யார் அதிபரானாலும் அது அடுத்த 4 ஆண்டுகளுக்கு இரானின் தலையெழுத்து எப்படி இருக்கப் போகிறது என்பதை தீர்மானிக்கலாம். கடந்த முறை அதிபராக இருந்தபோது donald trump இரானுடன் கடுமையான அணுகுமுறையை கொண்டிருந்தார். தற்போது ஜனவரி 2025இல் மீண்டும் இரண்டாவது முறை அவர் அதிபராக பொறுப்பேற்க உள்ள நிலையில் மத்திய கிழக்கில் இரானின் கதி என்னவாகும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரான் பொருளாதாரத்தை திக்குமுக்காட செய்வதுதான் ட்ரம்பின் திட்டமா? ட்ரம்ப் நிர்வாகத்தை எப்படி கையாளப் போகிறது இரான்? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். அமெரிக்கா மற்றும் இரான் இடையேயான உறவு கடந்த 4 தசாப்தங்களாகவே பதற்ற நிலையில்தான் இருந்து வருகிறது. ஆனால் தற்போதைய பதற்றத்திற்கு முதல் காரணம் இரானின் அணுசக்தி திட்டம். 2, இரானின் பரம எதிரியான இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவளிப்பது. ட்ரம்ப் கடந்த முறை அதிபராக இருந்தபோது 2018இல் கூட்டு விரிவான செயல் திட்டம், அதாவது Joint Comprehensive Plan of Action என்று அழைக்கப்படும் இரான் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றினார். ஒபாமா அரசாங்கம் போட்ட அந்த ஒப்பந்தத்தை வரலாற்றில் மிக மோசமான ஒப்பந்தம் என்று ட்ரம்ப் அழைத்தார். அந்த ஒப்பந்தத்தின் நோக்கம் இரானின் அணுசக்தி முயற்சிகளை கட்டுப்படுத்துவது. ஆனால் இரானின் திட்டங்களை சமாளிக்க அந்த ஒப்பந்தம் தவறியதாக ட்ரம்ப் நினைத்தார். அதோடு இரான் மீது கடுமையான தடைகளை விதித்தார். இது அங்கு பொருளாதார நெருக்கடியை தீவிரமாக்கியது மட்டுமல்லாமல் பணவீக்கம் மற்றும் விலைவாசி உயர்வுக்கு வழிவகுத்தது. அதோடு 2020ஆம் ஆண்டு இரானின் புரட்சிகர காவலர் படையின் குத்ஸ் அணி தலைவரான காசிம் சுலைமானியை கொலை செய்ய உத்தரவிட்டார் ட்ரம்ப். இது ஈரானை மேலும் ஆத்திரமூட்டியது. ஆனால் ட்ரம்ப் ஆட்சி காலம் முடிந்து வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறிய போது இருந்த நிலை இன்று மத்திய கிழக்கில் இல்லை. இஸ்ரேல் ஹமாசுடன் போரில் ஈடுபட்டுள்ளது. ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளால் பயங்கரவாத அமைப்பு என்று அறிவிக்கப்பட்ட அமைப்பு ஹமாஸ். கடந்த 9 மாதங்களில் ஈரானும் பல அடிகளை சந்தித்திருக்கிறது. ஆயத்துல்லா அலி காமினேய்க்கு அடுத்து இரானின் அதி உயர் தலைவராக ஆகலாம் என்று கருதப்பட்ட அப்போதைய அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தது அங்கு எதிர்பாராத தேர்தல் நடக்க காரணமானது. மேலும் ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே, அடுத்து நிகழ்ந்த ஹெசபுல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொலை மற்றும் சிரியாவில் பஷர் அசாதின் ஆட்சி கவிழ்ந்தது என ஈரானுக்கு அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இவை அனைத்தும் இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய நாடுகளை எதிர்க்கும் இரானின் கூட்டணியை பலவீனப்படுத்தியுள்ளன. ஜனவரி 20 அன்று ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றவுடன் இரான் அமெரிக்கா இடையேயான பதற்றம் மேலும் அதிகரிக்கலாம் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். இரான் அணு ஆயுதங்கள் வாங்குவதை தடுப்பேன் என தனது தேர்தல் பிரச்சாரத்தில் பலமுறை தெரிவித்தார் ட்ரம்ப். பைடன் நிர்வாகம் இரானிடம் பலவீனமாக நடந்து கொண்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதோடு தன்னை கொலை செய்ய இரான் முயற்சி செய்வதாகவும் குற்றச்சாட்டு வைத்த ட்ரம்ப் தன் நிர்வாகத்தில் அனைத்தும் மாறும் என்று தெரிவித்தார்.
இரானின் பிராந்திய மற்றும் அணுசக்தி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி ஆட்சி நடத்தையில் மாற்றத்தை கொண்டுவர அதிகபட்ச அழுத்தம் கொடுப்பதும், பொருளாதார நெருக்கடியை கொடுப்பதும், மத்திய கிழக்கில் இரானை தனிமைப்படுத்துவதும் டிரம்பின் எண்ணமாக இருக்கலாம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் மேற்கத்திய நாடுகளுடனான பதற்றத்தை இரான் தலைமை குறைக்க முயற்சிக்கும் என்று DWவிடம் பேசிய சில நிபுணர்கள் கூறினர். சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பு நடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு இரானின் முந்தைய வெளியுறவு அமைச்சர் ஃபாரின் அஃபேர்ஸ் இதழுக்காக எழுதிய கட்டுரையில், இரானில் அமைதி நிலவ அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுடன் பேச்சு நடத்த இரான் தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் புதிய அமெரிக்க நிர்வாகத்துடன் பேச வேறு விதமான தொடர்புகளை இரான் அணுகலாம். கத்தார் போன்ற நம்பத்தகுந்த நாடுகள் மூலம் அமெரிக்காவை தொடர்பு கொள்ள இரான் முயற்சிக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் டிரம்பின் புதிய நிர்வாகத்தில் இரான் எதிர்ப்பாளர்கள் அதிகம் இருக்கலாம் என்று கூறும் நிபுணர்கள், அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பார்களா என்பது கேள்விக்குறிதான் என்கின்றனர்.